Hello everyone, welcome Level two Clever. நான் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நீர்வளத்துறை அமைச்சராக கர்நாடக எம்பி சோமண்ணா நியமனம். காவிரி நதிநீர் பிரச்சினைக்கு மத்தியில் பாஜகவின் முடிவால் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் அதிருப்தி. மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறையோடு நாடாளுமன்ற விவகாரத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய இணையமைச்சராக நடிகர் சுரேஷ் கோபிக்கு சுற்றுலா மற்றும் பெட்ரோலியத்துறை ஒதுக்கீடு. அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், நிதின் கட்காரிக்கு மீண்டும் அதே துறைகள் ஒதுக்கீடு. ஜே பி நட்டாவுக்கு சுகாதாரத்துறையும் சிவராஜ் சிங்கிற்கு வேளாண்மை துறையும் ஒதுக்கீடு. தர்மேந்திர பிரதானுக்கு கல்வித்துறையும் அர்ஜுன் ராம் மேவாலுக்கு சட்டத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சராக அன்னபூர்ணி தேவி நியமனம். ஹர்தீப் பூரிக்கு பெட்ரோலியத்துறையும் மன்சூர் மாண்டியாவிற்கு விளையாட்டுத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பிரபல இந்தி நடிகை நூர் மலவிகா அடுக்குமாடி குடியிருப்பில் சடலமாக மீட்பு. நூர் மலவிகா தற்கொலை செய்து கொண்டதாக முதற்கட்ட விசாரணையில் தகவல். பிரான்ஸ் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதாக அந்நாட்டு அதிபர் மேக்ரான் அறிவிப்பு. ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழில் இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணி தொடங்கியுள்ளதாக உணவுப்பொருள் வழங்கல் துறை அறிவித்துள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகள் நலம் சார்ந்த திட்டம் தொடர்பான கோப்பில் தனது முதல் கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் ஒன்பது கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் திட்டங்களை அறிந்து கொள்வதற்காக வாட்ஸ்அப் சேனலை தமிழக அரசு தற்போது அறிமுகம் செய்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் நேற்று திறக்கப்பட்டிருந்த நிலையில் புதிய பஸ் பாஸ் வழங்கப்படும் வரையில் சீருடையுடன் பேருந்துகளில் வரும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கட்டணமின்றி பயணிக்க அனுமதிக்குமாறு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் தெரிவித்துள்ளார். நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் பதிவு பெற்ற மருத்துவரிடம் மருத்துவ சான்று பெற்ற பின்னரே புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கோ அல்லது பழைய ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கவோ இயலும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்ட் அப்களுக்கு ஏற்ற சூழமை உள்ள நகரங்கள் பட்டியல் சென்னை பதினெட்டாவது இடத்துக்கு தற்போது முன்னேறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜூன் பதினாலாம் தேதி இத்தாலி செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சூரியனின் இயக்கத்தை காட்டும் விதவிதமான புதிய புகைப்படங்கள் ஆதித்யா எல் ஒன் விண்கலம் பூமிக்கு அனுப்பியுள்ளது. தற்போது இதை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் அப்பாவு அவர்களின் தலைமையில் ஜூன் பனிரெண்டாம் தேதி தமிழக சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள். பொறியியல் கலந்தாய்வு அடுத்த மாதம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை, நாகை, திருவாரூரில் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, ராமநாதபுரம், நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு கள்ளக்கடல் எச்சரிக்கை. பொதுமக்கள் கடலில் இறங்க வேண்டாம் என அம்மாவட்ட ஆட்சியர்கள் வலியுறுத்தல். பதவியேற்ற இருபது மணி நேரத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர்களுக்கான இலாக்கா ஒதுக்கீடு. முக்கிய துறைகள் அனைத்துமே பாஜக வசம் வைத்துக் கொண்டதாக புகார். மருத்துவ நுழைவுத் தேர்வு மே ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்வை ரத்து செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் இன்று மனு விசாரணைக்கு வருகிறது.
மாநிலங்களுக்கு ஜூன் மாத வரி பகிர்வாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி விடுவிப்பு. தமிழகத்திற்கு ஐயாயிரத்தி எழுநூறு கோடியும் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்துக்கு இருபத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலைய புதிய முனையம் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்தது. அனைத்து விமானங்களும் புதிய முனையத்திலிருந்து இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முதல் அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் மேலும் மூணு கோடி வீடுகள் கட்ட நிதி ஒதுக்கி ஒப்புதல் அளித்துள்ளது. போடி காவல் நிலையத்தில் மூன்று பேருக்கு கத்தி குத்தால் பரபரப்பு. பிரிந்து வாழ்ந்து வந்த மனைவி வேறு ஒருவரை திருமணம் செய்த அதிர்ச்சியில் தாக்குதல். வங்களாதேச பிரதமருடன் சோனியா காந்தி, ராகுல் காந்தி சந்திப்பு. காந்தி குடும்பத்தை ஆறத்தழுவி வரவேற்ற வங்களாதேச பிரதமர் ஷேக் ஹசீனா. திருச்சியில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணம் கேட்டு மிரட்டிய போலி பத்திரிகையாளர். பல இடங்களில் மோசடியில் ஈடுபட்ட போலி பத்திரிகையாளர் பாலமுருகன் கைது. நாடாளுமன்ற மக்களவையில் காங்கிரஸ் எம்பிக்களின் எண்ணிக்கை நூற்றி ஒன்றாக உயர்வு. பீகார் சுயேட்சை எம்பி பப்பு யாதவ் காங்கிரஸ் கட்சியை இணைந்து பணியாற்ற விருப்பம். திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி நியமனம். மக்களவை குழு தலைவராக டி ஆர் பாலுவும் மாநிலங்களவை குழு தலைவராக திருச்சி சிவாவும் அறிவிப்பு. மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட மத்திய அரசு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். வன்முறையை தடுத்து நிறுத்தி நிரந்தர அமைதி நிலவ ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாபு வலியுறுத்தல். பாஜக தொழில்நுட்ப பிரிவு தேசிய தலைவர் அமித் மால்வியா மீது பாலியல் புகார். பாஜக பிரமுகர் மீது ஆர் எஸ் எஸ் நிர்வாகியே பாலியல் புகார் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடந்த இருபத்தி ஓராவது ஆட்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதின. இதில் பங்களாதேஷ் அணியை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெறும் ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் கனடா அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் இரவு எட்டு மணிக்கு நியூயார்க் மைதானத்தில் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் நூற்றி அறுபது குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை எந்த ஒரு மாற்றமின்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி பெட்ரோல் ஒரு லிட்டர் நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.